மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மக்களாகிய தமிழக மக்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், திமுக ஆட்சியை வேண்டாம் என மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டனத்தில் இருக்கிறார்கள். அதாவது ஒரு மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஏன் வந்து கேட்டிங்கன்னா, நமது தமிழகத்தில் இப்பொழுது ஒரு புதிதாக ஏற்பட்ட புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை மிகவும் பாதிப்படைஞ்சிருக்கு. இது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆங்கங்கே பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர்கள் தேங்கி வெளியே செல்ல முடியாமல் மக்கள் அவதிப்படுகிறார்கள். எளிய மக்கள், ஏழை மக்கள் என அன்றாட வாழ்வில் இருக்கும் மக்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட் வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. ஏனென்றால் ஒரு பள்ளிக்கு போக முடியல, ஏதாவது ஒரு ஃபீவர் எமர்ஜென்சினால ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல, ஒரு உணவு வாங்குறதுக்கு கூட அவங்களால வெளியே வந்து போக முடியல. அந்தளவுக்கு கஷ்டத்தில் இருக்கிறார்கள். ஆகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த போன வருடமே, அதாவது இதற்கு அவர்கள் ஆட்சியில் வந்த உடனே நான்காயிரம் கோடிக்கு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இதற்கான தீர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் கோடி முதலிட்டு தன் சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ச அவங்களுக்காக ஒதுக்குனாங்க. ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது எந்த ஒரு இதுவும் இல்லை. அதாவது நீங்கள் தண்ணி அகற்ற போகிறோம் என்று நான்காயிரம் கோடி வாங்கினீர்கள். ஆனால் இன்னும் கூட தண்ணி தேங்கிக் கொண்டு தான் இருக்கிறது. மக்கள் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்தில் இருக்கிறார்கள். போராட்டம் என்றால் மிகவும் சோகத்திலும் கோபத்திலும் இருக்கிறார்கள் திமுக ஆட்சியின் மேல். ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் அவர்களே, ஐயா அவர்களே, இதனை வந்து நீங்கள் முழுமையாக கண்டித்து தான் ஆக வேண்டும். ஏனென்று பார்த்தீங்கன்னா நான்காயிரம் கோடி வாங்கி தண்ணீரை இங்கிருந்து அங்கே தான் மாற்றுகிறீர்கள் என்று மக்கள் கண்டனம் தான் தெரிவித்திருக்கார்கள். அதாவது இந்த தெருவில் இருக்கும் தண்ணியை இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் மூலம் திருப்பி மூன்றாவது தெரு பக்கமாக திருப்புகிறார்கள். அதாவது தண்ணி இங்கிருந்து எங்கேயும் போகவில்லை, இங்கிருந்து அங்கே தான் அகற்றுகிறார்களே தவிர தண்ணி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சென்னை இல்லை அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நான்காயிரம் கோடி செலவு, இதுவா உங்கள் நான்காயிரம் கோடி அப்படின்ற அளவுக்கு கேட்டிருக்காங்க. அதாவது மக்கள் என்ன கூறுகிறார்கள் பார்த்தீங்கன்னா, நமது ஜெயலலிதா அம்மா இருக்கும்பொழுது இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரவில்லை, ஆனால் இப்பொழுதுதான் வந்து இருக்கிறது அப்படின்னு கூறியிருக்கார். ஆகைய மக்களே, பொறுத்து வந்து பார்க்கலாம் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யார் அடுத்த முதலமைச்சர் என்று. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்தி.